வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த சாஸ்திரமாக ஜோதிட கருத்துக்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல், மிகைப்படுத்தாமல், உள்ளது உள்ளவாறு நம்ம கர்மா வந்து எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல சம்பவங்களாகவும் ஒரு அவ்வளோ நல்ல ஒரு கெட்ட ஒரு சாதகமற்ற சம்பவங்களாகவும் எப்படி உருவெடுக்கிறது என்று நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நாம கடகராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அடுத்த வரக்கூடிய பன்னெண்டு மாதங்கள் ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாலே நம்மளுடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிடித்த வீடியோஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு எப்படி வந்து இருக்குகிறது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு கேது ஒன்பதாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் இருக்கிறது. சனி வந்து எட்டாம் இடத்திலிருந்து அஷ்டம சனி தாக்கத்தை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்க போகிறார். அதுல எந்த விதத்திலையும் மாற்றம் இருக்க போறதில்லை. ஒரே ஒரு மாற்றம் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குரு பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்துக்கு மே ஒன்னாம் தேதி, அதாவது தமிழ் வருட பிறப்பு பிறந்து பதினாறு நாட்களுக்கு அப்புறம் பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்துக்கு இடம் பெறுகிறார். இது இந்த பெயர்ச்சி மற்றும் மற்ற கிரகத்தின் அமைப்பெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு இந்த பன்னெண்டு மாதங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, இதுவரை அஷ்டம சனி தாக்கத்தில் இருந்து அவதிப்பட்டு கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு சற்று ஒரு ஒரு நல்ல ஒரு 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 கதவு திறந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டும் நல்ல ஒரு ஓப்பனிங்கும் நல்ல ஒரு ரிலீஃபும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. இது வரைக்கும் மன சஞ்சலமும் இறுக்கமான ஒரு சூழ்நிலை இருந்தவங்களுக்கு அப்பாடா ஏதோ ஒன்று ஒரு விஷயம் பரவாயில்ல, ஒரு பிரச்சனை சால்வ் பண்ணிட்டோம், ஒரு தன்னாவே விலகிருச்சு, இப்போ இருந்து இப்போ இருந்து கொஞ்சம் சில விஷயத்தை சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு தைரியத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி மே ஒன்னாம் தேதி கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பட் என்னதான் குரு பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலும் அஷ்டம சனி தொடர்ந்து அடுத்த ஒரு வருடத்துக்கு இருக்க போகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் நம்ம பேசுகிற பேச்சு. ஏன்னா சனி ரெண்டாம் இடத்தையே பார்க்குறாரு இல்லையா? அதே சமயத்தில் வாக்கு, நம்ம சொல்கிற வாக்கு, பேச்சு, தன விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இறுக்கமான சூழ்நிலை கொடுக்கும். நம்ம ஒரு கேஷ் ஃப்ளோ வந்து ஃப்ரீயாவோ நம்ம வந்து ஒரு the best part best part of our லைஃப்பை வாழ்கிற மாதிரி ஒரு உணர்வையோ ஒரு சுச்சுவேஷனையோ கொடுத்துறாதுங்க. ஒரு இக்கனாவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சந்தோஷமாக இல்லை, சில டென்ஷன்கள் இருக்குது. மேலதிகாரிகிட்ட இருந்து நமக்கு ஒரு ஒரு ரெகக்னிஷன் வர மாட்டேங்குது. எத்தனை வேலை செஞ்சாலும் நமக்கு வந்து பெரிய ஒரு பேர் கிடைக்க மாட்டேங்குது. அதிகமான வேலை பளு இருக்குது, வேலைக்கு தகுந்த ஊதியம் இல்லைங்கிற மாதிரி ஒரு விஷயம் தொடர்ந்து இருக்க தான் செய்யுது. அதே சமயத்தில் தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக செய்யணும். ஒரு புது கஸ்டமர் வந்திருக்கிறாரு, ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கிறாருன்னு நீங்கள் பொருளை இறக்குனீங்கன்னா அதுக்கு வேணுங்கிற பணம் வந்து சேருமா அப்படிங்கிறதையும் பார்த்து தான் நீங்கள் செயல்படணும். ஏன்னா அஷ்டம சனி எட்டாம் இடத்துல சனி நடக்கும் பொழுது சில சாதகமற்ற பலன்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். ஆனாலும் இந்த குரு பதினொன்றாம் இடத்துக்கு வந்து மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற முயற்சி ஸ்தானம், ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற குழந்தைகள் பித்திர பூர்வ பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற பங்குதாரர்கள், மனைவி, கணவர், நண்பர்கள் ஸ்தானத்தை பார்த்து இதுவரைக்கும் சில விஷயங்கள் சரியில்லை, சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது, அந்த கனெக்ட் அந்த சிங்க் சில விஷயத்திலும் சில பேர்கிட்டையும் நமக்கு இல்லாமல் போயிடுச்சுங்கிற விஷயங்கள் சற்று நல்ல ஒரு மாற்றமாக அதெல்லாம் கொஞ்சம் சரி செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக உண்டு. பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் அப்படி இப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமும், கல்யாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கல்யாண ஒரு விஷயம் வர வருவதும், சுப விஷயங்கள் தடைகள் நீங்குவதும், அதே சமயத்தில் நண்பர்கள் வட்டாரம், கொலீக்ஸ், கிளையண்ட்ஸ் விஷயத்தில் சில விஷயங்கள் சரியாக வரலைங்கிறது கரெக்ட் பண்ணி உண்மையில சீராக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வரக்கூடிய விஷயம் இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது. அதே சமயத்தில் குழந்தைகளால் சில டென்ஷன், சில ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டு இருந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும், அவங்க இது வரைக்கும் இருந்த பிரச்சனையே இனிமேல் கொஞ்சம் பரவாயில்லை, கொஞ்சம் நல்ல விஷயங்கள் வருது, கொஞ்சம் டெவலப் ஆகிறாங்க, கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிறாங்க, அடுத்த லெவலுக்கு போகிறாங்க, நம்ம செய்த செலவு கொஞ்சம் பெனிஃபிட் வருது, நல்லா படிக்கிறாங்கங்கிற ஒரு நற்செய்தி குழந்தைங்கனாலும் பெறக்கூடிய அமைப்பு இந்த குரு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால் வருகிறது. அதே சமயத்தில் முயற்சி அதிகமாக செய்ய முடியல, லெஃப்ட்டும் போக முடியல, ரைட்டும் போக முடியல, ஸ்ட்ரைட்டும் போக முடியல, பேக்கும் போக முடியல, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில கடந்த ஒரு வருடமாக மாட்டி இருந்த கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டோர் ஓப்பன் ஆகி அதிக முயற்சி செய்யக்கூடிய ஒரு ஸ்கோப், நம்ம சார் சம்திங் டு டூ, ஏதோ நம்ம முயற்சி சில செய்து சில பெறக்கூடிய அமைப்பு நமக்கு வந்திருக்கு, கையில் சில ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் உண்டுங்க. மாணவர்களுக்கும் கொஞ்சம் இது வரைக்கும் மன உளைச்சலும் ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாத ஒரு தன்மையும் போகி இனிமேல் நம்ம ஜெயிச்சிடலாம், ஓரளவுக்கு நமக்கு மெமரியில வருது, நம்ம ரெமம்பரன்ஸ் வருது, நம்ம கான்ஃபிடென்ட்டாக நம்ம இந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி அடுத்ததுக்கு போகலாங்கிற ஒரு மன உறுதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இல்லறத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பெற்றோர்களுக்கு பார்த்துக்கிறதும், நம்மளுடைய இன்லாஸ், நம்ம கணவரோட பேரண்ட்ஸை பார்த்துக்கக்கூடிய ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் ஒரு ரொம்ப ஒரு சலிப்பான ஒரு ஒரு மன உளைச்சல் உள்ள நாள் ஒரு ஒரு ஆண்டாக இது வரைக்கும் இருந்ததெல்லாம் கொஞ்சம் சற்று மாறி ஓரளவுக்கு பரவாயில்லை, பழைய தொல்லைகள் இல்லை, கொஞ்சம் பரவாயில்லை, சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்குது, நமக்குன்னு ஒரு ஃப்ரீடம் கிடைக்குது, நமக்கு வேணுங்கிற விஷயத்தை நம்ம வீட்டில் செய்ய முடியுது அப்படிங்கிற மாதிரி சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் கடகராசிக்காரர்கள் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் இருந்த தாக்கத்தோட இருபத்தி நாலு இருபத்தைந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முப்பது நாற்பது சதவீதம் ஒரு பெட்டரான ஒரு ஒரு ஃப்ரீடம், ஒரு சுதந்திரத்தை கொடுத்து பழைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தணிந்து விட்டது. இப்போ எங்கே போய் கரையை சேர போகிறோங்கிறது நமக்கு தெரிந்து விட்டது. வேலை உழுந்தவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறது, அது மாதிரி சில விஷயங்கள் கொடுக்கும். என்னதான் இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ரொஃபைலோ பெஸ்ட்டான வேலையெல்லாம் இல்லைனாலும் சம்திங் is better than நத்திங்கிற மாதிரி ஏதோ சில விஷயங்கள் கை கடவுள் கொடுத்தாரு, அப்படி இதாச்சும் கிடைச்சிதே அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமூச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆண்டுகள் கண்டிப்பாக உண்டு. என்னதான் இருந்தாலும் அஷ்டம சனி நடப்பதனால் பொறுமையாகவும் கவனமாகவும் வண்டி வாகனத்தில் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் அக்கறையோடு செயல்படுவதனால் இந்த ஆண்டை நல்ல ஒரு ஆண்டாக நம்ம கழித்து அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்துல அருமையான ஒரு அறுவடை செய்யக்கூடிய ஆண்டாக நாம கொண்டு போகலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.